அரசின் நகர்வுகளும் எதிரணியின் விமர்சனமும். சமகால உலகில் பல்வேறுபட்ட ஆட்சி முறைகள் காணப்படுவதை நாம் அறிவோம். அதனை நாம் இங்கு பட்டியலிட்டு காட்ட தேவையில்லை என்று எதிர்பார்க்கிறோம். அந்த வரிசையில் நமது நாட்டில் காணப்படுவது ஜனநாயக ஆட்சி. இந்த ஜனநாயக ஆட்சியை முன்னெடுப்பதற்கு நமக்கு ஆங்கிலேயர் தந்துவிட்டு போன டொனமூர் அரசியல் யாப்பு நாடு சுதந்திரம் அடையும் போது இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஸ்ரீமா அம்மையார் பதவியேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அது தூக்கி வீசப்படும் வரை அதனை வைத்துக் கொண்டுதான் நாட்டின் அரசியல் செயற்பாடுகள் முன்னெடுத்து செல்லப்பட்டன. கோல்வின் ஆர் டி சில்வா அறிமுகம் செய்த இந்த அரசியல் யாப்பு மூலம் நாடு குடியரசானது. முடியாட்சியில் தேசாதிபதியாக இருந்தவர் ஜனாதிபதி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்த தேர்தலில் ஸ்ரீமா அம்மையார் தோல்வியை தழுவ மேற்கத்திய விசுவாச ஐக்கிய தேசிய கட்சி அதிகாரத்துக்கு வந்தது. அதற்கு ஜே ஆர் ஜெயவர்தன தலைமை தாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அம்மையார் கொண்டு வந்த அரசியல் யாப்பை அவர் ஆறு ஆண்டுகளிலேயே குப்பையில் போட்டுவிட்டு தனது அரசியல் யாப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாட்டில் அறிமுகம் செய்தார். அதன் மூலம் அவர் நாட்டில் நிறைவேற்று அதிகாரம் மிக்க ஜனாதிபதியாகவும் அதிகாரத்தில் அமர்ந்தார். அது ஒரு தனி மனிதனுக்கு எந்தளவு அதிகாரம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகாரங்களை கொடுத்தது. அதன் மூலம் தனக்கு ஒரு பெண்ணை ஆணாக்கவும் ஆணை பெண்ணாக்கவும் மட்டுமே முடியாது என ஜே ஆர் ஜெயவர்தன ஒரு முறை பகிரங்கமாகவும் சொல்லி இருந்தது அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்த அரசியல் யாப்பு தான் நாட்டின் இன்றைய சாபக்கேட்டுக்கு அடிப்படை காரணமாக அமைந்தது என்ற விமர்சனங்கள் இன்றும் தொடர்கின்றன. ஜே ஆர் ஜெயவர்தனவின் அரசியல் யாப்புப்படி ஒருவர் இரு தடவைகளுக்கு மேல் நாட்டில் ஜனாதிபதியாக அதிகாரத்துக்கு வர முடியாது என்று ஒரு விதி இருந்தது. போருக்கு பின்னர் மன்னராட்சி போல் சென்று கொண்டிருந்த ஜனாதிபதி செயற்பாடுகளை அவதானிக்கின்ற போது ராஜபக்சர்கள் தான் நாட்டில் தொடர்ந்து அதிகாரத்தில் இருப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. என்றாலும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவால் வெற்றி பெற முடியாமல் போனது நமது அரசியலில் ஒரு அதிரடி நிகழ்வு. அதன் பின்னர் மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சியில் ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஜனாதிபதியாக வரலாம் என்ற ராஜபக்சக்கள் யாப்பில் ஏற்படுத்தியிருந்த திருத்தத்துக்கு ஆப்பு வைக்கப்பட்டதால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவுக்கு மூன்றாவது முறையாக தேர்தலில் நிற்க முடியவும் இல்லை. அதனால்தான் தம்பி கோட்டாவை வேட்பாளராக களமிறக்கினார் என்றும் சொல்லுகிறார்கள். கடும் போக்கு இனவாதிகள் அன்று அவருக்கு பக்க துணையாக இருந்ததால் அவர் தேர்தலில் வெற்றி பெற்று அதிகாரத்துக்கு வந்தார். அதன் பின்னர் ராஜபக்சக்களின் தயவில் ரணில் அதிகாரத்துக்கு வந்ததும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியான கதைகள் எல்லாம் நாம் அண்மையில் பார்த்த காட்சிகள். எனவே அவை பற்றியும் இங்கு விரிவாக பேச வேண்டியதும் இல்லை.
இப்போது அதிகாரத்துக்கு வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற நடவடிக்கைகளை பார்ப்போம். தேர்தல் கால வாக்குறுதிகள், பொருளாதார முன்னகர்வுகள், அரசியல் தீர்வு திட்டங்கள், புதிய அரசியல் யாப்பு வேலை வாய்ப்புகள், சர்வதேச உறவுகள் என்று அவற்றை பார்க்க முடியும். ஒரு அரசாங்கத்தை முன்னெடுப்பதற்கு தேவையான ஆளணி இவர்களுக்கு இல்லை என்று எதிரணியின் குற்றம் சாட்டுகிறது. ஆனால் அவர்கள் இன்று வெற்றிகரமாக சர்வதேச தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டும் வருகிறார்கள். ஜனாதிபதிக்கு ஆங்கிலம் தெரியாது என்றெல்லாம் கதைகள் இருந்தன. ஆனால் அவை எதுவுமே இன்று எடுபடவில்லை. அவை முட்டாள்தனமானவை என்று இப்போது நிரூபணமாகியும் இருக்கின்றன. அதேவேளை சர்வதேசத்துடன் நல்ல தொடர்புகளை வைத்திருந்தவர்கள் ஏன் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு போய் விட்டனர் என்று தற்போதைய ஆட்சியாளர்கள் திரும்ப கேட்கின்றனர். ரணிலுக்கு சர்வதேசத்தில் மதிப்பும் மரியாதையும் நல்ல அறிமுகங்களும் இருந்திருந்தால் ஏன் உள்நாட்டில் மக்கள் அவர் தலைமையிலான அணியை விரட்டி அடித்தார்கள் என்றும் திருப்பி கேட்கப்படுகின்றது. ரணில் பற்றிய இந்த இமேஜ் ஒரு மாயை. அது அவர்களது கையாட்கள் சிலர் மேற்கொள்ளும் பரப்புரைகள், பிரச்சாரங்கள் மட்டுமே. ஜனாதிபதிக்கு தேர்தலில் நூறு லட்சம் வாக்குகள் ரணில் பெற்று வெற்றி பெறுவார் என்று அவரது சகா வஜிர கூறியிருந்தார். அதே போன்று பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளை இந்த முறை ஐக்கிய தேசிய கட்சிதான் கைப்பற்றும் என்று அதே ஆள் சொல்லியிருந்ததும் நினைவில் இருக்கலாம். நம்மை பொறுத்தவரை அரசியலில் ரணில் ஒரு செல்லா காசு, நிராகரிக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம் என்றெல்லாம் எதிர்த்தரப்பினர் கூறுகிறார்கள். அவரை ஊதி பெருப்பிக்க சில கையாட்களும் அவருக்கு என்று சில ஆயிரம் தொண்டர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். வங்குரோத்து பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க தற்போதைய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மீது குடிமக்களுக்கு ஒரு புரிதல் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரம் என்னதான் தற்போதைய அரசுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருந்தாலும் இந்த அரசுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருக்கின்ற தரப்பினரை நாம் குத்து மதிப்பாக ஒரு முப்பது சதவீதம் என்று எடுத்துக்கொள்ள முடியும். பொது தேர்தலில் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் தான் இந்த கணிப்பு. எனவே அரசு என்னதான் நல்ல காரியங்களை செய்தாலும் அதை ஜீரணித்துக் கொள்ளாத மனநிலையில் இருப்பவர்கள் விகிதத்தை இதன் மூலம் கணித்துக் கொள்ளவும் முடியும். கடந்த அரசாங்கங்களுடன் ஒப்பு நோக்குகின்ற போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களின் பணத்தை கொள்ளையடிக்க மாட்டார்கள் என்ற ஒரு நல்லெண்ணம் அவர்களது அரசியல் எதிரிகளுக்கும் இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை அதிகாரத்துக்கு கொண்டு வந்த தரப்புகள் என்று பார்க்கின்ற போது அரசு ஊழியர்களையும் எடுத்துக்கொள்ள முடியும். அவர்களது சம்பள முரண்பாடுகள் தொடர்பில் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் திருப்தி கொள்ளும் மட்டத்தில் இருக்கின்றது.
ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள் நிலையும் சாதகமாகவே தெரிகின்றது. வேறு எவர்தான் அதிகாரத்துக்கு வந்திருந்தாலும் இப்படியான மாற்றங்கள் ஒருபோதும் நடந்திருக்க வாய்ப்புகளும் இல்லை என்றும் சொல்லப்படுது. இது அப்படி இல்லை, குளறுபடிகள் இருக்கின்றது என்று வைத்துக் கொண்டாலும் அதற்கெதிரான போராட்டங்களை நடத்தக்கூடிய பலம் தற்போது இருக்கின்ற எதிரணிக்கு கிடையாது என்றும் சொல்லுகிறார்கள். இது இந்த அரசுக்கு ஒரு சாதகமான நிலை. கொள்ளையடிக்கப்பட்ட பொதுமக்களின் உடைமைகள் மீட்டெடுக்கப்படும் அரசியல்வாதிகள் பெறுகின்ற அசாதாரண ஓய்வூதியம் கொடுப்பனவுகள் தொடர்பிலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மோசடிகள் தொடர்பான கைதுகளும் கதறல்களும் பரவலாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வருகின்ற நாட்களில் இது அதிரடியாக அமையும் என்று எதிர்பார்க்கவும் முடியும். இது இவர்கள் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளில் பிரதானமானது. அதனை நிறைவேற்றுமாறு தான் பொதுமக்கள் கோரிக்கையாகவும் இருக்கிறது. பொதுவாக பார்க்கின்ற போது அரசின் பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் அவர்களது தேர்தல் காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை நகர்த்தி செல்கின்ற ஒழுங்குமுறைகளில் குறைபாடுகள், தாமதங்கள் இருந்தாலும் அவற்றில் திருப்திகரமான நிலை இருந்து வருகின்றது என்பதுதான் எமது கருத்தாக இருக்கின்றது என்றும் சொல்லப்படுது. ஈஸ்டர் தாக்குதலில் குற்றவாளிகளை கண்டறிதல் பெரும் எதிர்பார்ப்பில் இருக்கின்றது. இது தொடர்பான ஒரு நம்பிக்கையும் அரசு மீது இருக்கின்றது. ஆனால் நிறையவே சிக்கல்களும் காணப்படுகிறது. ஒரு சமயம் தனக்கிருந்த ஒரே ஒரு பெரும்பான்மை ஆசனத்தை வைத்துக் கொண்டு ஜனாதிபதி சந்திரிகா தனது ஆட்சி காலத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து சென்றது அரசியலில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு தெரியும். எனவே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வைத்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு பெரிய ஆபத்துகள் வரும் என்று எதிர்பார்க்க முடியாது. அப்படி சொல்லவும் முடியாது. கோட்டபாய ராஜபக்சவுக்கு வந்த நிலை தெரியாதா என்று சிலர் கேள்வி எழுப்ப இடமும் இருக்கிறது. அரசியலில் எந்த நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று சொன்னாலும் நமது பார்வையில் அந்த ஆபத்து இந்த அரசுக்கு கண்ணில் தெரியும் தூரத்தில் இல்லை. இதற்கு பிரதான காரணம் வலுவான ஓர் எதிரணி இன்று நாட்டில் இல்லாமல் இருப்பதை நாம் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி ஒரு கடும் போக்கு ஆட்சியாளர்கள் பதவிக்கு வந்து சட்டத்தை இறுக்கமாக அமுல்படுத்துவார்கள் என்று முன்னைய ஆட்சிகள் ஒருபோதும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அதனால்தான் நமது அரசியல்வாதிகள் சட்டம், நீதி என்பவற்றை மதிக்காது ஒருவரே டசின் கணக்கில் பல பாரிய கொள்கைகளை பண்ணி இருக்கிறார்கள். இதில் தெரிந்தும் தெரியாததும் அரச ஊழியர்கள் ஊழியர்கள் பங்களிப்பு வழங்கி அதில் தாமும் கோடீஸ்வரர்களாக மாறி இருக்கின்றார்கள். இந்த வலுவான அரசுடன் சரிசமனாக நின்று பிடிப்பதற்கான ஆளுமை பிரதான எதிரியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு அறவே கிடையாது என்பதை நாம் மட்டுமல்ல அவர்களது தரப்பிலும் விமர்சனங்கள் இருந்து வருகின்றது என்று சில தரப்புகள் கூறி வருகிறது. அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் பற்றி நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டியும் இருக்கின்றோம். மொட்டு கட்சியில் இருந்த அரசியல்வாதிகள் அனைவரும் போல ஏறக்குறைய நிராகரிக்கப்பட்டு விட்டனர். ஆனால் நாமல் ரணில் யுக்தியில் உள்ளே வந்துவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. அங்குள்ள அனைவரும் போல ஏதோ வகையில் குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காகி நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருகின்றார்கள். அதில் ராஜபக்சக்கள் முன்னிலையில். ஒருவருக்கு குறைந்தது தலா டசன் கணக்கான பெரும் குற்றச்சாட்டுகளை நிலுவையில் இருந்து வருகின்றன. இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற அரசியல் செயற்பாட்டாளர்களுடன் ஒப்பு நோக்கும் போது மொட்டு கட்சியில் இருக்கின்ற எவரும் அவர்களுடன் மோதும் அளவுக்கு புத்திஜீவிகளாக இல்லை. இன்று மொட்டு கட்சிக்கு தலைமைத்துவம் கொடுக்கின்ற நாமல் வாரிசு அடிப்படையில் இலங்கைக்கு அரசியலுக்குள் நுழைந்த ஒருவர். அவர் சட்டத்தரணியானது, அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்தது, நாட்டில் நடைபெற்ற படுகொலைகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஒரு நபர்தான் இந்த நாமல். அவரது தாயார் சிரந்திக்கு இது போன்ற குற்றச்சாட்டுகள் இல்லை. எனவே மீண்டும் இவர்களை அரசியல் களத்துக்கு கொண்டு வரும் மனநிலைக்கு பேரின சமூகம் வரும் என்று எதிர்பார்க்க முடியாது. இப்போது பேரின சமூகம் நல்ல அரசியல் தெளிவுடன் இருந்து வருகிறது. கடந்த காலங்களில் சஜித், ரணில், நாமல் போன்றவர்கள் ஒரு அரசியல் கூட்டணி தொடர்பான கருத்துக்களை பேச்சுவார்த்தைகளும் நடத்தியிருந்தனர். ஆனால் அது பிறந்த இடத்திலே பல முறை மரணித்தும் போனது. இந்த பின்னணியில்தான் புதிய அரசியல் கூட்டணி ஒன்றை அமைப்பது தொடர்பான சந்திப்புகளும் ஆங்காங்கே நடந்து வருகின்றன. ரணில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமை பதவியில் இருக்கும் வரை அவர்களுடன் சஜித் அணி கூட்டணி என்பதும் நாமலுடன் அவர்கள் இணைவு என்பதும் ஒரு உயிர் துடிப்பில்லாத விவகாரம். அப்படித்தான் அமைந்தாலும் சஜித் அணிக்கு இது பெரும் பின்னடைவைத்தான் கொடுக்கும் என்றும் கூறுகிறார்கள். புதிய கட்சி, புது கூட்டணி என்ற கதைகள் எல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத முயற்சிகள் என்பதுதான் எமது கருத்து. மாகாண சபை தேர்தல் மூலமாவது அரசியல் களத்துக்கு மீண்டும் வந்துவிட வேண்டும் என எதிர்பார்க்கின்ற ஒரு கூட்டம் நாட்டில் இருப்பதால் சந்தர்ப்பவாத அரசியல் அணிகளுக்கும் கூட்டணிகளுக்கும் ஒரு சின்ன வாய்ப்பும் இல்லாமலும் இல்லை. என்றாலும் அவர்கள் ஜொலிக்க வாய்ப்பே கிடையாது என்பது எமது கருத்து என்றும் கூறுகிறார்கள். வேண்டுமானால் மாகாண சபைகளில் ஆங்காங்கே ஓரிரு ஆசனங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் கூறப்படுது. எனவே நாம் கூறியது போல நாட்டில் இருக்கின்ற மூன்றில் ஒரு சதவீதமானவர்கள் தொடர்ந்தும் இந்த அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டில் நின்று விமர்சனங்களை பண்ணி கொண்டுதான் இருப்பார்கள். ஆட்சியாளர்கள் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. என்றாலும் இந்த அரசை பதவிக்கு கொண்டு வந்தவர்கள் மற்றும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய புத்திஜீவிகள், ஊடகவியலாளர்கள் அரசு மீது விமர்சனங்களை துவங்குவார்களா இருந்தால் இது விடயத்தில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அண்மையில் நடைபெற்ற ஈரான் இஸ்ரேல் மோதல், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விடுக்கின்ற வரி விதிப்பு முடிவுகள் மற்றும் சர்வதேசத்தில் ஏற்படுகின்ற சிறு தளம்பல்கள் கூட நமது பொருளாதாரத்தில் பெரும் நெருக்கடிகளை உண்டு பண்ணக்கூடும். மேலும் இனவாதிகள் எப்படி மீண்டும் தமது ஆட்டத்தை துவங்கலாம் என்று நேரம் பார்த்திருக்கிறார்கள். இன பிரச்சனைக்கு தீர்வு புதிய அரசியல் யாப்பு என்று வரும்போது அரசுக்கு எதிரானவர்கள் சக்தி பெற வாய்ப்புகள் இருக்கின்றன. அத்துடன் இந்த ஆட்சியை சர்வதேச சதிகாரர்களுடன் சேர்ந்து கவிழ்த்து அதன் மூலம் தமது விமோசனத்தை எதிர்பார்க்கும் ஒரு குற்றவாளிகள் கும்பல் கூட்டமும் நாட்டில் இருப்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்படுது. இவ்வாறான அரசின் நகர்வுகளுக்கு எதிரான விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் காணப்படுகிறது. இனிவரும் காலங்களில் நாட்டின் ஆட்சி எவ்வாறு அமைய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே லிஷா.